இந்த செய்தி வந்து பஞ்சாப்ல இருந்து. செய்தியில் என்ன குறிப்பிடுறாங்கன்னா, ஒரு வாரத்திற்குள்ள அங்கே ரெண்டு என்கவுண்டர் உயிரிழப்பு நிகழ்ந்திருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படி நடந்திருக்கு அப்படின்னா, ஒரு நபர் கைது செய்யப்படுகிறார். அவர் மீது பல்வேறு வழக்குகள் இருக்குன்னு சொல்கிறாங்க. காவல் விசாரணையில் தான் அவர் இருக்கிறாரு. இப்போ அந்த விசாரணையின் போது அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இன்ன இடத்துல இத்தனை கிலோ ட்ரக் போதைப் பொருள் எனக்கு தெரிஞ்சு இருக்கு அப்படின்னு சொல்கிறாரு. இல்லைன்னா இன்ன இடத்துல சில ஆயுதங்கள் நான் பதுக்கி வச்சுருக்கேன்னு சொல்கிறாரு. அப்போ காவல் சேவகர்களே இவரை வந்து அவர் சொன்ன இடத்துக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. கையில் விலங்கிட்டு தான் கூப்பிட்டு போகிறாங்க. அப்போது இவர் அங்கே போயிட்டு அந்த பொருட்களை எல்லாம் எடுத்து காவல்துறையினர் இடத்துல காட்டும்போது, அந்த விசாரணை சேவகர்கள் இடத்துல காட்டும்போது, அங்கே இருக்கக்கூடிய ஒரு ஆயுதம், ஒரு துப்பாக்கி எடுத்து போலீஸ்காரங்களை சுட்டார், இல்லை சுட வந்தார். இந்த சமயத்தில் தற்காப்புக்காக இவரை சுட்டு கொன்றதாக கூறப்படுகிறது. இப்படி ரெண்டு பேர் ஒரு வார நேரத்திற்குள்ள இறந்திருக்கிறாங்க அப்படின்னு செய்திகளில் சொல்கிறாங்க. சிலர் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இது வந்து என்கவுண்டர் மாதிரி தெரியல, இது வந்து இவங்களே வந்து ஒரு இடத்துக்கு கூட்டு போயிட்டு இவர்களை வந்து கொலை செய்திருக்கிறார்கள் அப்படின்னும் சொல்லப்படுகிறது. இதில் ஒரு விஷயம் நம்ம சில தகவல்களை பகிர்ந்து கொள்ளணும். இப்போது இது வந்து என்கவுண்டரையே விசாரிக்க வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் வரும்போது என்னெல்லாம் விசாரிக்கணும், விசாரிப்பாங்க அப்படின்னா, இப்போ இவர் சுட்டு சில பேருக்கு காயம் ஏற்பட்டிருக்குன்னு சொல்கிறாங்க இல்லையா, அதில் ஒருத்தருக்கு வந்து டர்பனில் வந்து டேமேஜ், சேதம் ஏற்பட்டிருக்கிறதெல்லாம் சொல்கிறாங்க. இப்போது ஃபாரன்சிக் மெடிசின் படிக்கிறவங்க, கிரிமினாலஜி படிக்கிறவங்க இது சார்ந்த விஷயங்களில் ஃபேப்ரிகேட்டட் வூண்ட்ஸ்னு ஒன்று க படிப்பாங்க. அதாவது புனையப்பட்ட காயங்கள் அப்படின்னு. அப்போது எப்போல்லாம் வந்து ஒரு ஃபேக் என்கவுண்டர் நடக்குதோ இல்லை செயல்படுத்துகிறாங்களோ அந்த சமயத்தில் வலிக்காத மாதிரி காவல்துறையினர் ஒன்று ரெண்டு பேருக்கு ஒரு காயத்தை ஏற்படுத்துவாங்க. அவர்களை வந்து காயம் இந்த மாதிரி என்கவுண்டரில் தான் காயங்கள் நடந்தது, அதனால் நாங்கள் கா ஆஸ்பத்திரியில் ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்கோம் அப்படிலாம் சொல்லுவாங்க. ஸோ ஃபேப்ரிகேட்டட் வூண்ட் அப்படிங்கிறது ஒரு சப்ஜெக்டில் இருக்கக்கூடிய விஷயம். இது சம்மந்தமான விஷயங்கள் இனி எப்படி விசாரிக்கப்படும் அப்படிங்கிறது நமக்கு தெரியல. பொறுத்திருப்போம். சம்பந்தமாக தகவல் வரும்போது நான் பகிர்ந்து கொள்கிறேன். ஆனால் இந்த செய்தியில் வந்து காவல்துறையினர் காயங்கள் ஏற்பட்டது, என்ன மாதிரியான காயங்கள், என்ன தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு, என்ன மாதிரியான காயங்கள் அப்படின்னு பெருவாரியாக பேசப்படலை. நன்றி.